அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தென்னை மரத்தின் தேங்காய் உற்பத்தியை அதிகரிக்க நீங்கள் விரும்பினால், நீங்கள் சரியான இடத்தில் இருக்கிறீர்கள். தென்னை மரங்கள் தோட்டத்திற்கும் அல்லது பண்ணைக்கும் ஒரு அற்புதமான கூடுதலாகும். ஆனால் அதிக தேங்காய்களை உற்பத்தி செய்வது சற்று தந்திரமானதாக இருக்கும். இன்று உங்கள் தென்னை மரம் செழித்து உங்களுக்கு அதிகபட்ச மகசூலை தருவதை உறுதி செய்வதற்கான சில அத்தியாவசிய குறிப்புகள் மற்றும் நுட்பங்களை நான் உங்களுக்கு வழங்கப் போகிறேன். 1. சரியான வகையை தேர்ந்தெடுப்பது. முதலில் நீங்கள் இப்போது தொடங்குகிறீர்கள் என்றால், நீங்கள் சரியான தென்னை மரத்தை தேர்வு செய்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு வகைகள் உள்ளன, மேலும் சில மற்றவைகளை விட அதிக தேங்காய்களை உற்பத்திக்கு மிகவும் பொருத்தமானவை. உதாரணமாக, குள்ள வகைகள் உயரமான மரங்களை விட முன்னதாகவே தேங்காய்களை உற்பத்தி செய்யத் தொடங்குகின்றன, மேலும் அவற்றை நிர்வகிப்பது எளிதாக இருக்கும். உங்களிடம் ஏற்கனவே ஒரு மரம் இருந்தால் கவலைப்பட வேண்டாம். அதிலிருந்து அதிக பலன்களை பெற உங்களுக்கு உதவ ஏராளமான உதவிக்குறிப்புகள் எங்களிடம் உள்ளன. 2. மண் மற்றும் நீர் மேலாண்மை. அதிக தேங்காய்களை தருவதற்கு, அதாவது கரிமப் பொருட்கள் நிறைந்த நன்கு வடிகட்டிய மண்ணை தென்னை விரும்புகிறது. உங்கள் மரம் அதிக தண்ணீரை தக்கவைக்காத மணல் அல்லது களிமண் மண்ணில் நடப்பட்டிருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தண்ணீரை பற்றி பேசுகையில், தென்னை மரங்களுக்கு வழக்கமான நீர்ப்பாசனம் தேவை, குறிப்பாக வறண்ட காலங்களில். வாரத்திற்கு ஒருமுறை உங்கள் மரத்திற்கு ஆழமாக தண்ணீர் ஊற்றுவதை நோக்கமாக கொள்ளுங்கள். ஆனால் மண்ணில் நீர் தேங்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமான வேர்கள் மற்றும் ஏராளமான பழ உற்பத்திக்கு இந்த சமநிலை முக்கியமானது. 3. கருத்தரித்தல் நுட்பங்கள். இப்போது உங்கள் தென்னை மரத்திற்கு உணவளிப்பது பற்றி பேசலாம். மற்ற தாவரங்களைப் போலவே தென்னை மரங்களும் வளர மற்றும் தேங்காய்களை உற்பத்தி செய்ய ஊட்டச்சத்துக்கள் தேவை. வலுவான வளர்ச்சி மற்றும் அதிக தேங்காய்களை ஊக்குவிக்க நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் நிறைந்த ஒரு சீரான உரத்தை பயன்படுத்தவும். கூடுதலாக, மரத்தின் அடிப்பகுதியைச் சுற்றி கரிம உரத்தை பயன்படுத்துவது அதன் ஆரோக்கியத்தை அதிகரிக்க உதவும். வருடத்திற்கு 3 முதல் 4 முறை உரமிடுங்கள். நன்கு தண்ணீர் ஊற்ற மறக்காதீர்கள். 4. சீரமைப்பு மற்றும் பராமரிப்பு. உங்கள் தென்னை மரத்தை நன்கு பராமரிப்பது மற்றொரு முக்கியமான காரணியாகும். இறந்த அல்லது இறக்கும் இலைகளை தவறாமல் கத்தரிக்கவும். இது உங்கள் மரத்தை சுத்தமாக வைத்திருப்பது மட்டுமல்லாமல் பூச்சிகள் மற்றும் நோய்கள் வராமல் தடுக்கிறது. சரியாக முதிர்ச்சியடையாத தேங்காய்களை அகற்றுவதும் நல்லது. இதைச் செய்வதன் மூலம் மரம் ஆரோக்கியமான முதிர்ந்த தேங்காய்களை உற்பத்தி செய்வதில் அதன் ஆற்றலை குவிக்க முடியும். 5. பூச்சி மற்றும் நோய் கட்டுப்பாடு. இறுதியாக பூச்சிகள் மற்றும் நோய்களை பற்றி பேசலாம். தென்னை மரங்கள் பூச்சிகள், வண்டுகள் மற்றும் பூஞ்சை தொற்று போன்ற சில பொதுவான பிரச்சினைகளுக்கு ஆளாகின்றன. உங்கள் மரத்தை உன்னிப்பாக கவனித்து தேவைப்படும்போது இயற்கை பூச்சிக்கொல்லிகள் அல்லது பூஞ்சை கொல்லிகளைக் கொண்டு சிகிச்சையளிப்பதன் மூலம் உங்கள் பயிரை காப்பாற்ற முடியும். இலைகள், தண்டு மற்றும் பழங்களில் ஏதேனும் பிரச்சினைக்கான அறிகுறிகளை தவறாமல் பரிசோதிக்கவும். முன்கூட்டிய கண்டறிதல் மற்றும் சிகிச்சையானது பெரிய பிரச்சனைகளை தடுப்பதற்கு முக்கியமாகும். இந்த உதவிக்குறிப்புகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அந்த சப்ஸ்கிரைப் பொத்தானை அழுத்தி பெல் ஐகானை அழுத்துவதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இதன் மூலம் எங்களின் எதிர்கால தோட்டக்கலை உதவிக்குறிப்புகள் எதையும் நீங்கள் தவறவிடாதிருப்பீர்கள். அவ்வளவுதான் மக்களே. தென்னை மரத்தை பராமரிப்பது, அதிக தேங்காய்களை உற்பத்தி செய்வது கடினமில்லை. அதற்கு கொஞ்சம் வழக்கமான கவனிப்பு தேவை. சரியான வகையை தேர்ந்தெடுப்பதிலிருந்து சரியான உரமிடுதல் மற்றும் பூச்சி கட்டுப்பாடு வரை உங்கள் தேங்காய் அறுவடையை அதிகரிப்பதில் ஒவ்வொரு அடியும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த உதவிக்குறிப்புகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பதாக நான் நம்புகிறேன். நீங்கள் செய்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து உங்கள் சக தோட்டக்கலை ஆர்வலர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். பார்த்ததற்கு நன்றி. அடுத்ததில் சந்திப்பேன். மகிழ்ச்சியான தோட்டக்கலை.